ஆம்பல் பதிப்பக வெளியீட்டில் எழுத்தாளர் கனிமொழி செல்லித்துறையினுடைய உயிர்ச்சுருட்டி நாவல் வெளியிடுவதற்காக ராஜபாளையம் கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய தோழர் ராம் சித்ரா அவர்களையும் ராஜபாளையம் பெருமன்றத்தினுடைய தோழர் சிவா அவர்களையும் அழைக்கின்றோம். அதுபோல பெற்றுக்கொள்வதற்காக கோவை பெருமன்றத்தினுடைய கோ ரகுபதி அவர்களையும் திருவாரூர் பெருமன்றத்தினுடைய தோழர் சே அண்ணாதுரை அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம்.
மரியாதைக்குரிய தோழர் ராம்சித்ரா அவர்கள் வெளியிட கோவை தோழர் அன்புக்குரிய தோழர் கோ ரகுபதி அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். நூலின் அடுத்த பிரதியை ராஜபாளையம் தோழர் சிவா அவர்கள் வெளியிட திருவாரூர் தோழர் சே அண்ணாதுரை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். தோழர்களே, அருள் தந்தை அவர்களுடைய